வணக்கம் உறவுகளே, இன்றைய இந்த காணொளியில் நீங்கள் பார்க்க போவது கோப்பாய் அபிவிருத்தி சங்கம் நடாத்திய ஒன்றுகூடல். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம்.
வணக்கம் அண்ணா. நீங்கள் இப்படி மக்கள் ஒன்று கூடல போய் நீங்கள் மக்கள்கிட்ட பொது விஷயங்கள் நீங்கள் மக்களை கொண்டே சேர்க்கிறீங்க, அதுக்கு உங்களுக்கு முதல்ல நன்றி. இது இல்லாமல் 2000 ஆண்டுலேருந்து எங்கள்ட கோபால் சங்கம் ஆரம்பிச்சாங்க. இன்றைக்கு 25 வருஷமாக போகுது. இடைக்க கோவைட்டில் நாங்கள் ஒருக்கா இல்லை. அதே நேரத்தில் எங்கண்ட ஃப்ரெண்ட் சீலன் உங்களுக்கு தெரியும், அவர் தவறுனால நாங்கள் ஒரு கால் எங்கண்ட என்ற உடலை வைக்கல.
ஓகே.
ஏன்னா அவர் எங்கள்ட ஆரம்ப உறுப்பினர்.
ம்.
இப்போ அதுக்கு பிறகு நாங்கள் ஒவ்வொரு வருஷம் இது வளமையாக நாங்கள் சந்திக்கிற ஒரே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் கோப்பாய் மக்களும் தான்.
ஆ
இந்த மலைக்குள்ளே முதல் அசனம் வந்திருக்கண்டா, அதுதான் கோப்பாய் ஒற்றுமை.
ஆ
நாங்கள் இவரான் எங்கள்ட ஒரு ஃப்ரெண்ட் சீலண்ட சன், உங்களுக்கு தெரியும் தானே வேந்தனே.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படின்னு தொடர்ந்து இங்கே வேறு ரஞ்சி என்ன, இவர் எங்களுக்கு அந்த இடத்துலேருந்து பாவிக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறவர்.
ஆ
பாவிக்க தொடர்ந்து காட்டுங்க ரஞ்சி
ஆ சுக்லாக்கி போட்டு வந்துருக்கிறேன்.
சுக்லாக்கி.
இங்காலே தான்.
இந்தியாவில் அவரும் தொடர்ந்து எங்களுக்காண்டி பாவிக்கையில் வெந்துர சுவே உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அவரே நினைக்கிறேன்.
ஓ ஆமாம் ஆமாம், எல்லாம் கூடுதலாக தெரிஞ்ச ஆக்கள் தான்.
எல்லாம் நம்ம ஊர் மக்கள்லாம்.
இங்கால எல்லாம் நினைக்கிறேன்.
இது முக்கிய ஐயா, இவர் தான் கோப்பாய வாழ வச்சவர்.
சொல்லுங்க, எப்படி இருக்கு?
எங்கண்ட கோப்பாய சங்கத்தில் ஆரம்ப கால தலைவர்.
ஆ சொல்லுங்க, எப்படி எப்படி இந்த ஒன்று கூடல பற்றி சொல்லுங்க, எப்படி போகுது?
ஃபியூ அண்ணா. சந்தோஷமா ஆக்கள் சந்திக்கிறோம்.
ஆ ஆ
என்ன இருந்தாலும் நாங்கள் எல்லாரும் ஹார்ட் ஒர்க்கர்ஸ்.
ஆ
அந்த மக்களை சந்திக்க, அதாவது எங்கண்ட கோப்பாய் மக்களை சந்திக்கிறது எங்களுக்கு ஒரு திருவிழா மாதிரி. நாங்கள் எவ்ரி இயரும் இதுக்காண்டிய எதிர்பார்த்து இருப்போம். வர்றெல்லாம் எங்கண்ட நண்பர்கள்லாம்.
அங்கால என்ன நடக்கு கோட்டையில்? வா வா வா,
அண்ணா வாங்க, இங்க வாங்க.
அங்கால அங்கால அங்கால
வணக்கம்.
சொல்லுங்க.
எங்கள் ஆரம்ப கால கோப்பாய் மக்கள் ஒன்று ஆரம்ப கால உறுப்பினர்களாக
ஆமாம், சொல்லுங்க, அப்படி ஒன்று உடலை பற்றி சொல்லுங்க, எப்படி போகுது?
ஹலோ. உடல் நல்ல தானே. என்ன இப்ப ஆக்கள் கொஞ்சம் குறைஞ்சிட்டு அந்த கவலை.
ஆ
மற்றபடி நல்லா போகுது.
ஓகே.
இவர் எல்லாமே கோபால் சங்கம் இல்லைன்னு தான் சொல்லணும்.
ஆ
நம்ம ஆரம்ப காலம் இவரால் நாங்கள் ஆரம்பிச்சு தொடங்கினாங்கள். முக்கிய ஆள் Jogu. Few words from Kopay. Kopay மக்களுக்கும் கோப்பாய் அம்சக்கத்தை பற்றியும்
சொல்லுங்க. ஆ
அந்த அபிவிருத்தி சங்கம் தொடங்கப்பட்டு இன்றைக்கு 2 தசாப்தங்களாக நடைபெற்று வருகின்றது. பல ஊரில் பல சேவைகள் செய்திருக்கிறோம். இதன் மேலும் மேலே சேவை செய்கிறதுக்கு ஊரில் ஒரு நிரந்தரமான அமைப்பு ஒன்று தேவைப்படுகிறது. அது அவையாக நிர்ணயித்தா எங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். அது ஒரு ஆணித்தரமானதும் நல்ல ஒரு சங்கமாக தேவைப்படுது கோப்பாய்க்கு தொகுதிக்கு. இந்த யூடியூப் சேனல் மூலம் நீங்கள் உங்களை அறிய தர்றதுக்கு மிக்க சந்தோஷம் அடைகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி. மேலும் இன்று காலநிலை சூழ்நிலை காரணமாக ஓரளவு ஆட்கள் குறைவாக இருக்கணும்.
நாங்கள்
இருப்பினும் நமக்கு மிக்க சந்தோஷமாக இருக்கின்றது. ஆட்கள் வந்ததுக்கு சந்தோஷம். அனைவரையும் நீங்கள் இதை காண்பிக்குமாறு மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
அஞ்சு எல்லாரும் முக்காக்கள் எங்கன கோப்பாய் சங்கம் முக்கிய ஆரம்ப உறுப்பினர்கள்.
சொல்லுங்க, இந்த ஒன்று கூடலை பற்றி சொல்லுங்க.
பாபிக்யூ பார்ட்டி நடந்தது. பாபிக்யூ சிக்கன் சாப்பிட்டோம், ரொட்டி நல்லா பரிமளிப்பா எல்லாம் நடைபெறுகிறது.
இப்போ எவ்வளோ உங்களோட முந்தைய ஊர்ல சந்திச்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே சந்திச்சிருப்பீங்களா? ஆண்டா, அதை பற்றி சொல்லுங்க, எப்படி இருக்கு?
இல்லை இல்லை, அப்போ யங் ஜெனரேஷனும் ஓல்ட் ஜெனரேஷனும் கண்டது சந்தோஷம்.
ஆமாம், சொல்லுங்க, எப்படி இருக்கு?
இங்க எல்லாரும் சந்தோஷமா ஒற்றுமையா இருக்கிறதை தான் காணக்கூடியதா இருக்குது. எல்லாரும் ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்குது.
Let's go to the young generation. Okay. Who wants to speak? Say something. Over, over. Akka, call Akka. Where is he?
சொல்லுங்க.
Hold it, hold it. No, don't close it. Just put it in the hand.
நல்ல சாப்பாடு, ரொம்ப நல்லா இருக்கு.
Oh, it's nice to hang out. Oh, yeah, it's really fun, to get to see everybody every year.
அப்படியே நீ
கணக்கு வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிறேன். ஸோ சந்தோஷமா இருக்கு எல்லாரையும் பார்க்க.
Welcome to Kopai 2024.
I got it. I already did it.
என்னன்னு சொன்னா ப்ரோ, இதே தான் எங்கண்ட அடுத்த கட்டம். எங்களை கோப்பாய் அபிவிருத்தி சங்கத்தை கோப்பாய் மக்களையும் அடுத்த
நடத்துறாங்க, கெட் டுகெதர் நடத்துறாங்க.
நாங்கள் ட்ரெயின் பண்ணி கொண்டு வரோம். அடுத்த முறை நீங்கள் நெக்ஸ்ட் இயர் யூடியூப் நீங்கள் எடுத்த வரைக்கும் அவங்கெல்லாம் எங்கள்ட ரேஞ்சில் இருப்பீங்க.
Yeah, so we're here at the 2024 Kopai Ondru Koodal. I'm Rosana.
And I'm Arani.
And we're having so much fun.
Yeah, so much fun.
Yeah, Yeah, we always do.
We always do. We always
Good food, good music, good people. Yeah, the best, best, best Ondru Koodal.
No, இந்த வருஷம் ஆட்கள் வந்திருக்காங்க நிறைய.
Yeah.
It's not like this normally. We're all grown up now.
Yeah.
Yeah.
Okay.
No more sports, like bring back.
Thank you.
Thank you. வந்து உண்மைக்கு ஹொலண்ட்ல இருந்து வந்திருக்கார்.
ஹொலண்ட்ல.
எங்கட கோப்பாய், அது எங்கண்ட வீட்டு பக்கத்துல சின்ன வயதுல ஒன்றா விளையாடினால் இன்றைக்கு எங்க கோப்பாய் சங்கம் ஒன்று கூடல் கனடால வைக்கிறேன்னு கேள்விப்பட்டு வந்திருக்கார். அவருக்கு I really happy our here.
அப்போ எப்படி உங்களோட அங்கே ஹொலண்டில் எப்படி எல்லாம் செய்கிற நீங்களா ஒன்று கூடல்?
இல்லை, அங்கே ஒன்றும் அப்படி ஒன்றும்.
அப்போ இது உங்களை பார்க்க எப்படி இருக்கு? சந்தோஷம். கனவேர் இப்போ ஊரில் உள்ள ஆட்களுக்கு இப்போ இந்த ஒன்று கூடலை பற்றி சொல்கிறேன்னா என்ன சொல்லுவீங்க? இப்போ கனடாவில் இப்படி ஒரு கோப்பா இந்த கிளை ஒன்று இருக்குது, இப்படி ஒன்று கூட செய்யணும்னா ஊரில் உள்ள ஆட்களுக்கு தெரியாதானே? ஒரு சொல்கிறேன்னா என்ன சொல்லுவீங்க?
ஒரு நல்ல விஷயம் ஒன்று செய்யணும், ஊரில் எல்லாரும் சேர்ந்து சந்திக்கக்கூடிய ஒரு
இடம், இல்லை சாப்பாடுகள் எல்லாம். ஓகே, நன்றி நன்றி நன்றி.
என்ன சொன்னோம் முதல்ல வீடியோ.
அடிங்க அடிங்க.
இதில் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணிட்டு வந்துருக்கிறோம்.
வணக்கம். நாங்கள் முக்கிய நீங்க எல்லாரும் நாங்கள் எல்லாரும் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணாலும் ஆரம்பகால உறுப்பினர் ஜீவன் இவர் தான் புஷ்பியண்ணா எங்கண்ட குக்.
ஆ
அவர் இன்றைக்கு குடல் கறி காய்ச்சி இருக்கிறார். இப்ப பிரெஞ்ச் ஃப்ரைஸ் பொரிக்கிறார் சின்னாக்களுக்காண்டி. இனி ஆட்டிறைச்சி வாங்க போறோம், இரவு கொத்து ரொட்டி போட போறோம்.
ஆ
ஃபுல் மெனு கண்ட்ரோல் எல்லாம் அவர் தான்.
ஆ
எங்கள் ஆறு மாத்திரம் மற்றவருக்கு உணவு கொடுத்து அவர் உணவு பெரிய ஆளா இருக்கிறார். அங்கால சிவமண்ண அவர் எங்கண்ட ஒரு ஆரம்பகால உறுப்பினர்.
ஆ
அங்கால ஜோன் இருக்கார், அங்க இந்திர மாமா, அப்படி எல்லாம் எல்லாம் கோப்பாய வளர்த்தாக்கள்.
இதுதான் குடல் கறி.
குடக்கரியம் இருக்கு.
தமிழ் ஒரு எம்பி
இங்க இதே ஒரு குடக்கறி இருக்கா, எடுத்துடுங்க அண்ணா.
குடற்கறி அந்த மாதிரி இருக்கா?
அந்த மாதிரி இருக்கா?
ஓ
நாங்கள் அடாது மழை பெய்தாலும் நாங்கள் கோப்பாயாக்கள் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். கெட் டுகெதர் இவ்வளவு மழைக்கே நாங்கள் கெட் டுகெதர் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம்.
இப்போ என்னன்னு சொன்னால் நானும் ஒரு கோப்பாய் தொகுதி தானே இருவால. ஆனால் கோப்பாய் தொகுதிக்காக நானும் இருக்கிற ஊரில். இப்போ இவையிலாரும் எனக்கு ஏற்கனவே கனவேற இதுக்கு தெரியும். அந்த ஒன்று கூடல் செய்கிறது ஒரு நல்ல விஷயம் என்னென்னால் ஊருக்கு ஒவ்வொரு ஊரும் வந்து ஒன்றாக கூடி இப்படி செய்யக்கல எங்களோட ஈழத்தில் உள்ள அந்த கிராமங்களும் வளர்ந்து கொண்டு வரும். அதனுடைய அந்த ஒற்றுமையாக ஒவ்வொரு கிராமமும் செய்யக்கல அது ஒரு நல்ல விஷயம். அதில் சேர்கிற பணங்களில் அங்கே கஷ்டப்படுற மக்களுக்கு ஒரு ஸ்கூலுகளுக்கு அப்படியான விஷயங்களை ஒவ்வொரு ஊரும் செய்து கொண்டு வருகிறோம். அப்படியான ஒன்று கூடல் கட்டாயம் தொடர்ந்து செய்யணும். ஒரு ஊரும் செய்தால் அந்த அதில் வார மிச்சங்களோ இல்லை அந்த லோட்டோக்கள் அப்படி ஒவ்வொரு கிராமத்தில் உள்ளவர்கள் ஒவ்வொரு விதமாக அந்த காசுகளை கலெக்ட் பண்ணி ஊரில் உள்ள ஆட்களுக்கு அனுப்பி செய்யணும். இங்கே ஒரு அந்த ஒரு கோப்பி குடிக்கிறதோ ஒரு நேரம் சாப்பிட்றதோ நாங்கள் மிச்சம் பிடிச்சி அனுப்புறதால அங்கே எத்தனையோ மக்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அந்த கஷ்டப்படுற ஜனங்களுக்கு ஒரு நல்ல விடயமாக இது அமையும். அதனுடைய இப்படியான தொடர்ந்து ஒன்று கூடல்கள் செய்யணும். அதுக்கு இந்த தருணத்தில் கோப்பை இந்த ஒன்று கூடலுக்கு நான் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் குடல் கறி சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நீங்கள் சாப்பிட்டீங்களா குடல் கறி?
நான் சாப்பிடல.
அப்போ என்ன சாப்பிட்டீங்க படிக்கிறதுக்கு?
நான் முடிய ரொட்டி சம்பல் இந்த சிக்கன் ஹோட்டல்.
ஆ ஆ ஆ அப்போ அப்புறம் என்ன, அப்போ எனக்கு மத்தியானம் சாப்பாடு கொஞ்சம் உடம்பு வைக்கணும்.
ஓ ஏ பத்துக்கணும்.
பின்ன கொத்து ரொட்டி எல்லாம் இருக்கா? ஆ ஆ இது எப்படி இந்த ஒன்று கூடல் சொல்லுங்க, எப்படி இருக்கு?
ஒன்று உடல் நல்லா போய்கொண்டு இருக்கு இப்போதைக்கு.
ஆ
இன்னும் கொஞ்சம் ஆக்கள் வருவினம் வந்தால் தானே எல்லாம் தெரியும்.
ஆ இன்றைக்கு மழை வந்து குழப்பி விட்டது என்ன, எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் நல்லா இருந்திருக்கு.
ஓ.
ஓகே.
இப்பொழுது பார்த்தீங்கன்னா கோழி புக்கை கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
இதான் கோப்பாய் மக்களுக்கு நாங்கள் செய்த ஆட்டிறைச்சி கறி முழு ஆர்டர் அடித்த நாங்கள் பாருங்கோ.
ம் ஆ சூப்பராக இருக்கா?
இந்த கொத்து ரொட்டிக்கு போட்டு பிரட்ட போகிறோம். இஞ்சால மரக்கறி போது பாருங்கோ, மரக்கறி கொத்துக்கு மரக்கறி கறி.
மரக்கறியும் நடந்து கொண்டு இருக்கு.
அங்கே சோளத்தை
இங்கே சோளம் போட்டு கொண்டிருக்கிறோம்.
இங்கே அந்த நிதி திரட்டுவதற்காக லொத்தர் போட்டு கொண்டிருக்கிறார்கள். 4 பரிசுகள் இருக்கின்றன. பாப்போம் யாருக்கு அது கிடைக்கும் என்பதை.
நம்பரை செக் பண்ணு, நம்பரை செக் பண்ணு. அது மாமாண்டால் நம்பர் செக் பண்ணணும்.
82, 82. இந்தா.
சரியா? ஓகே, அந்த பரிசை வழங்குறதுக்கு ஆல்ரைட், thank you. அடுத்தது
அடுத்தது ஓடி ஓடி தம்பி, இங்க ஓடியா.
தம்பி, நீ தான் பிசி வா.
ஓடி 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 ஒண்டி ஒண்டி.
அதாவது வந்து என்னுடைய நண்பருக்கு நான் 10 ரூபா
54. நீங்கள் என்ன வைக்கிறாங்க?
நண்பருக்கு 87, 83. ஆனா நண்பர் வென்றிருக்காருன்னு சொல்லிக்க.
என்ன 54? ஓகே, 54.
நட்பு தான் உண்மை, உண்மையானது.
54.
நட்பு நட்பு நட்பு.
54. 54 விழுந்துட்டு
யாருக்கு?
இவருக்கு.
ஓகே.
என்ன ஒண்டா ரெண்டா?
மிஸ்டர் சட்டி அண்ணை மேடை கலைக்கின்றோம். மிஸ்டர் சட்டி அண்ணை எங்க இருந்தாலும் மேடைக்கு வரும்.
43 ending number 43. 43 ending number. Okay,
Number இருக்கா? Number down check.
right, okay, check.
ஏலத்தில் போட போறோம்.
பொறுங்க பொறுங்க. யார் ஜோன் அவர் லோன் வா, ஜோன் வெயிட் பண்ணுவா.
அங்க போட்டோ எடுக்கிறாங்க, திரும்பி பாருங்க. Thank you, thank you.
Okay, last prize for cycle.
No, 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 no. This is the last. There's a two more. One time.
85 ending number.
Last number 85.
85.
All right. Thank you, thank you.
Ending number 87. 87. 87.
Check, check. பாத்தீங்களா? அதிர்ஷ்டம் இல்ல. பாத்தீங்க, நீ சொன்ன ஒண்டா கொடுக்கணும், ஒண்டா.
ஆறு மட்டும் ரெண்டு
மார்க்கெட்டிங் பிரைஸ் தெரியும்.
சரி உறவுகளே, இன்றைய இந்த ஒன்று கூடல் காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Canadian Tamil Channel. நன்றி உறவுகளே.